அட பாவிகளா, நம்ம பும்ரா கட்டி காப்பாத்தி கடைசியில நல்ல ஒரு பவுலிங்க போட்டாரு. அதே மாதிரி வந்து கொண்டு போயிருந்தா இன்னைக்கு மேட்சை வின் பண்ணிருப்பீங்களேப்பா. இப்படி போய் மேட்சை தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, இப்படி வந்து புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு மும்பையோட பவுலிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருபது ஓவர் முடிவுல வெறும் நூத்தி நாற்பத்தி நாலு ரன் தான் வந்து எடுத்தாங்க. அப்பவே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் வந்து லக்னோ அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் பிச்சு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறனால மும்பை வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச்ல வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல மும்பை வந்து நல்ல ஒரு பவுலிங்கை போட்டு துசாரா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல குல்கர்னியோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா மும்பைக்கு சான்ஸ் இருக்குன்னு நினைச்சோம். ஆனா கே எல் ராகுலும் ஸ்டோனிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கே எல் ராகுல் கூட கொஞ்சம் பொறுமையா தான் விளையாண்டாரு. ஸ்டோனிஸ் மனசை வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால பவர் பிளேல வந்து லக்னோ தேவையான ரன்னை வந்து எடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை எப்படியாவது உடைக்கணும்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா வந்து எப்படியோ கே எல் ராகுலோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் தீபக் ஹூடாவும் ஸ்டோனிஸும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஹர்திக் பாண்டியா இருந்துகிட்டு ஹூடாவோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. எப்படியாவது ஸ்டோனிஸை தூக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு வழியா நபி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோனிஸை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூரானும் டேர்னரும் ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்ப ஈஸியா ஜெயிக்கிற நிலைமைக்கு தாங்க லக்னோக்கு வந்து இருந்துச்சு. இருபத்தி நாலு பால்ல இருபத்தி மூணு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் வந்து இருந்துச்சு. அப்ப நம்ம நினைச்சோம் இந்த மேட்ச் எதுக்கு பார்த்துட்டு ஈஸியா லக்னோ ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பும்ரா பதினேழாவது ஓவர் பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருங்க. அந்த ஓவர்ல வெறும் ஒரே ஒரு ரன் மட்டும் தான் வந்து விட்டு கொடுத்தாரு. அந்த ஒரு மொமெண்டத்தோட அடுத்த ஓவர் பவுலிங் போட வந்த கோட்ஸி வந்து வந்தவுடனே அழகா ஒரு விக்கெட்டே எடுத்தாரு. டேர்னரை வந்து சூப்பரா போல் பண்ணி ஸ்டெம்பை வந்து பறக்க விட்டாரு. அதை வந்து பார்த்தவொடனே கொஞ்சம் மும்பை ஃபேன்ஸுக்கு வந்து நம்பிக்கை வந்துச்சு. இப்படியே கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி இன்னும் அடுத்து கொஞ்சம் விக்கெட் எடுத்தா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதே ஓவர்ல வந்து மும்பை இந்தியன்ஸ் என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, லக்னோ வந்து தேவையில்லாம ரெண்டு ஃபோர் அடிக்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்து கொஞ்சம் பவுலிங்ல கண்ட்ரோல் பண்ணுவாருன்னு பார்த்தா அடுத்த ஓவர்ல வந்து பத்து ரன் வந்து கொடுத்தாரு. இதனால லக்னோ வந்து இந்த மேட்சை நாலு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா நாலு பால் மிச்சம் இருக்கும் போதே வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து மும்பை தோத்ததுக்கான காரணம் அவங்க பிச்சை ரீட் பண்ணாம பேட்டிங் பண்ணாதாங்க. ஸோ கரெக்டா வந்து பிச்சை அனலைஸ் பண்ணி இவ்வளோ ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு ரன் எடுத்து இவ்வளவு தூரம் கடைசி ஓவர் வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போயிருக்காங்க. கொஞ்சம் பேட்டிங்ல இன்னும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து இன்னும் ஒரு இருபது முப்பது ரன் வந்து சேர்த்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா மும்பை வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்பாங்க. கொஞ்சம் வந்து பிச்சை கரெக்டா அனலைஸ் பண்ணாம விட்டதுதான் மும்பை பண்ண ஒரு பெரிய தப்பா வந்து மாறிடுச்சு. இப்ப மும்பை வந்து இந்த மேட்சை வந்து தோத்ததுனால அவங்க பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்புகள் வந்து சிக்கலா இருக்குங்க. இதை பத்தி நம்ம தெளிவா இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.